வாங்க, இன்னைக்கு Ammu with Manicka சேனல்ல எங்க ஊரு காரைக்கால் கனவா மீன் குருமா எப்படி வைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். அப்படி நீங்க ஒரு வெஜிடேரியனா இருந்தீங்க அப்படின்னா இந்த ரெசிபியை கேரட் பீன்ஸ், உருளைக்கிழங்கு இல்லைன்னா காலிஃப்ளவர் வச்சு கூட செஞ்சு பார்க்கலாங்க. இதுக்கு தேவையான பொருளை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், போய் பாருங்க. எப்பவும் போல வானலை அடுப்புல வச்சுட்டு சூடானதும் எண்ணெயை சேர்த்து நம்ம இன்னைக்கு குருமா செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டோம் இல்லையா, அதனால பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ இதெல்லாம் சேர்த்து அது கூடவே வந்து வீட்லயே அரைச்ச சோம்புத்தூள் போட்டு வதக்கி விட்டுட்டு இடிச்சு வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டுங்க. நம்ம வெட்டி வச்சிருக்கிற பச்சை மிளகா, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்ல பொன்னிறமாக வர அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விடுவோங்க. எப்பவும் போல் ஒரு நிமிஷம் அதை மூடி வச்சு வதக்கி விடுவோங்க. அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வெட்டி வச்சிருக்கிற அந்த தக்காளியை சேர்த்து தக்காளி கூடவே இந்த உப்பையும் வந்து தேவையான அளவு போட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் நம்ம மூடி வச்சிருவோங்க. நான் இங்கே வந்துட்டு என்னோட சமையலை எப்பவுமே சொல்கிற ஒரு 2-3 விஷயங்களை நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். மூடி வச்சு சமைப்போம், முடிஞ்ச வரைக்கும் அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக சமைப்போம். சரி, இங்கே ஒரு பக்கம் நான் இதை வதக்கிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்னோட சாதம் வெந்துக்கிட்டு இருக்குங்க. இப்போ என்னோட சாதத்தை நான் வடிக்கிற நேரமும் வந்துருச்சு. இப்போ சாப்பாட்டையும் வடித்து வச்சிருவேன் ஒரு பக்கம். சரி, இப்போ நம்ம இந்த வதக்கி விட்ட வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்த பிறகு ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிற நம்மளுடைய மசாலா பொருட்கள் ஒரு 1.5 ஸ்பூன் தனியாத்தூள் எடுத்து வச்சிருக்கேன், 1 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் எடுத்து வச்சிருக்கேன், அது கூடவே மஞ்சத்தூள் எடுத்து வச்சிருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடுவோம். வதக்கி விட்டுட்டு அது கூடவே ஏற்கனவே கழுவி வச்சிருக்கோம் இல்லையா அந்த கனவா மீன், நம்ம ஆங்கிலத்துல அக்டோபர் சொல்லுவோம், இங்க நான் இருக்க ஊர்ல இதை சொத்தான்னு சொல்லுவாங்க. இதை அது கூடவே சேர்த்து நல்லா ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா வதக்கி விடுங்க. அந்த மசாலா எல்லாமே அதோட நல்லா பிளெண்ட் ஆகி வர அளவுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இங்க இந்த இடத்துல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது தண்ணி சேர்க்கவே கூடாதுங்க. தண்ணி சேர்க்காம அப்படியே மூடி வைப்போம். நம்ம எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கணும், சீ ஃபுட் சமைக்கும் பொழுது டக்குன்னு தண்ணி ஊற்றவே கூடாது. சரி, இப்போ நம்ம மூடி வச்சு திறப்போம், அது எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு பக்கம் இது ஒரு பக்கம் மூடி வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நான் மிக்சி ஜாரில் கொஞ்சம் வந்துட்டு சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, பெருஞ்சீரகம், கொஞ்சம் ஜீரகம், தேங்காய் இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சிருக்கேன். இந்த மசாலாவை நான் இந்த குருமாவோட சேர்க்க போறேங்க. இதுதாங்க இங்க ஹைலைட்டு. இப்ப நான் திறக்கிறேன் பாருங்க, நம்மளோட கனவா மீன்ல பாருங்க எவ்வளவு தண்ணி விட்டு வந்திருக்கு. இப்ப நான் அரைச்சி வச்சிருக்க அந்த மசாலாவை இந்த கனவா மீனோட நான் சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாவை சேர்த்த பிறகு நீங்க நம்பவே மாட்டீங்க, வீடே அப்படிதாங்க வாசனை வரும். அந்த அளவுக்கு இது ரொம்ப மணக்க மணக்க இருக்கக்கூடியது. நம்ம நினைக்கிறோம் சீ ஃபுட் சமைச்சா வீட்டில் ஸ்மெல் வரும் அப்படின்னு. இல்லைங்க, நீங்கள் சமைக்கிற பக்குவத்தில் தாங்க இருக்கு. நம்மளுடைய சமையல் மனமாக இருந்துச்சுன்னா எதை வேணாலும் நம்மளால செய்ய முடியும். சரி, இந்த குருமால இந்த அரைச்சி வச்ச விழுதை சேர்த்த பிறகு ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு இந்த இடத்துல நீங்க தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன் தேவையான அளவு தண்ணி அப்படின்னு சொல்றேன்னா, சில பேருக்கு நல்லா கிரேவி வந்துட்டு தண்ணியா ஊற்றி சாப்பிட பிடிக்கும். சில பேருக்கு வந்துட்டு கொஞ்சம் செமி கிரேவியா இருந்தால் பிடிக்கும். சில பேர் இதை தொக்கு மாதிரி கூட சாப்பிடுவாங்க. அது உங்களோட விருப்பத்தை நான் இங்கே விட்டுறேங்க. நான் இங்கே குருமா அப்படின்னு சொன்னனால என்னோட சாதத்துக்கு தேவையான அளவு நான் தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன். இப்போ திறந்து பாருங்க, அப்படிதாங்க கனவா மீன் குருமா வரும். என்னால் பேசவே முடியலங்க, எனக்கே இப்போ வாயில எச்சில் ஊறுது. சரி, பார்க்க பார்க்க அப்படியே நமக்கு இப்போவே காலையிலேயே போட்டு சாப்பிடணும் போல இருக்கும். ஆனால் முடியாதுங்க. இது எங்களோட லஞ்சுக்கு நான் பேக் பண்ணி வைக்கிற ஒரு சாப்பாடு தான். அப்புறம் என்னங்க, சமைங்க, சமைச்சு குடும்பத்தோடு சேர்ந்து சாப்பிடுங்க.
இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க மறக்காம Ammu with Manika சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனையும் அப்படியே அழுத்தி விட்டுடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.